மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை நகரின் மையப்பகுதி வழியே புனித காவிரி ஆறு ஓடுகிறது. காசிக்கு இணையான இடமாக காவிரி தீர்த்த படித்துறை வழங்குகிறது. காவிரி ஆற்றின் வலது கரை ரிஷப தீர்த்தம் என்றும் இடது கரை ஞான புஷ்கரணி என்றும் வழங்கப்படுகிறது. பதினாறு புனித தீர்த்தங்கள் உள்ள கிணறுகள் அடங்கிய ரிஷப தீர்த்தத்தில் குடிகாரர்கள் குடித்துவிட்டு காலி மது பாட்டில்களை வீசி செல்வதால் ஆடிப்பெருக்கு பண்டிகையில் புனித நீர் ஆடுவதற்கு பக்தர்களிடையே அச்சம் ஏற்பட்டு வந்தது. இதுகுறித்து செய்திகளில் செய்தி நேற்று வெளியானது. இது பற்றிய தகவல் அறிந்த மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி காவிரி படித்துறையை சீரமைக்க நகராட்சி நிர்வாகத்திற்கு உத்தரவிட்டார். இதனை அடுத்து ஐம்பதிற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஒன்றிணைந்து தூய்மைப்படுத்தும் பணியில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தன்னார்வலர்கள் இன்று பிற்பகல் தூய்மை பணியில் ஈடுபட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
காலையிலையாவா?